ஆனந்த் சீனிவாசன் இருந்து எதை தொடங்குறதுன்னு தெரில பெட்ரோல் டீசல் கஸ்டம்ஸ் டியூட்டிக்கு போகிறதா இல்லை பங்குச்சந்தையில் போகிறதா அப்படின்னு ஒரு சந்தேகம் பங்குச்சந்தையிலேருந்தே தொடங்கலாம் பதினான்கு லட்சம் கோடி இன்னைக்கு முதலீட்டாளர்களுக்கு லாஸ் ஆகியிருக்கு பொதுவாக உலகம் முழுக்க இந்த லாஸ் நடந்து கொண்டிருக்கிறது பங்குச்சந்தை வீ வீழ்ச்சின்றது நடக்குது ஒரு நாட்டுக்குள்ளே மட்டும் இல்லை உலகளாவிய காரணங்கள் அதற்கு இருக்குது டொமஸ்டிக் ரீசன்ஸை விட ஆனால் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அரசை பார்த்து கேள்வி கேட்கிறார் பிரதமரை காணவே இல்லையே அப்படின்னு கேட்கிறார் உங்கள் கருத்து என்ன சார் ஏன் பிரதமரை பார்த்து அவர் கேள்வி கேட்குறாருனா எலெக்ஷனுக்கு முன்னாடி பிரதமர் எல்லாத்தையும் என்ன சொன்னார்னால் நீங்கள் ஸ்டாக்கை வாங்குங்க லாபம் சம்பாதிங்கன்னு சொன்னார் அவர் மட்டும் சொல்லலை ஹோம் மினிஸ்டரும் சொன்னார் பணத்தை சம்பாதிங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா நீ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை நழுவ விட்டுட்டீங்கன்னு சொன்னார் அது ஆகி இப்போ அந்த மார்க்கெட் ஆல்மோஸ்ட் அந்த லெவலுக்கு வந்துடுச்சு இன்னைக்கு கார்த்தாலே இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்ப எழுநூற்றி நாற்பது கிட்ட ட்ரேட் அரைச்ச அந்த பிரதமர் மோடி சொன்ன அளவுக்கு வந்திருக்கு வீரேந்திர சேவாக் சொன்னார் நான் பிரதமரை நம்பி என்னோடய நண்பர்கிட்ட சொல்லி அவர் ஒரு கோடி ரூபா வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்கில் போட்டேன் அது ஹெவியாக நட்டம் ஆயிடுச்சுன்னு வீரேந்திர சேவாக் ஒரு ட்வீட்டே போட்டார் பிரதமர் சொல்லியிருக்கலாம் நாங்கள் அப்போ வாங்கியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இது மாதிரி பல சர்ச்சைகள் வருதுனால பிரதமரை கேள்வி கேட்குறதுக்கு நம்ம நிர்பந்தம் இருக்குது எலெக்ஷன் கேம்பெயின் போது பிரதமர் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசாமல் இருந்திருந்தார்னா இன்றைக்கி நீங்கள் அவர்கிட்ட ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி கேட்க வேண்டாம் எல்லாரையும் பணத்தை போடு பணத்தை போட்டால் பெரிய லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஊக்க வச்சு ஊக்க வச்சுட்டு இன்னைக்கு இதை பற்றி மௌனம் காக்கிறது ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்கு பிரதமர் கையில் என்ன சார் ராகுல் காந்தி ட்ரம்ப் வரி விதிப்பு போடுறாரு மற்ற சைனா வந்து பதிலடியாக முப்பத்தி நாலு பர்சன்ட் வரியா அவங்க திருப்பி பதிலடி வரி போடுறாங்க ஸ்பெயினோ மற்ற ஐரோப்பிய நாடுகள் கனடா மெக்சிகோ எல்லாருமே திருப்பி ட்ரம்ப் வரி போட்டால் நாங்களும் எதிர்த்து வரி போடுவோம்னு போடுறாங்க பெரிய பாதிப்பு இந்தியாவுக்கு இதனால இல்லை நாங்கள் வந்து முதல்ல அனலைஸ் பண்ணுறோம்னாங்க பிறகு வந்து நோ இம்பேக்ட் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு இந்திய அரசு வந்திருக்கு இந்தியாவுக்கு இதனால் பாதிப்பு இல்லைன்னு சொல்கிற ஆர்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்கிறேன்னா சிங்கப்பூருங்கிறது மயிலாப்பூர் சைஸ் இருக்கும் நான் சும்மா விளாட்டுக்கு சொன்னேன் மெட்ராஸ் சைஸ் இருக்கும் சிங்கப்பூருங்கிற ஊர் அந்த ஊர் பிரதமர் எவ்வளோ தூரம் ரெஸ்பான்ஸ் பண்ணி இன்றைக்கி அது வைரலாக போயிருக்கு மலேசியா பிரதமர் எப்படி பேசியிருக்காரு அது வைரலாக போயிருக்கு நம்ம பிரதமர் ஒருத்தர் தான் பேசாமையாக இருக்கிறார் மற்ற எல்லா நாட்டு தலைவர்களும் ஒன்று பேசியிருக்கிறாங்க ஒரு விஷயம்னு சொல்லியிருக்கிறாங்க உலகத்தில் பெரிய நாடுகளில் இந்தியா தான் ஒரே நாடு வேறு பிரதமரும் பேசலை ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் பேசலை ஏன்னா பா சிதம்பரம் சொன்னதை நீங்கள் நினைவு கொள்ளணும் இவங்க ரெண்டு பேருக்கும் போஸ்டேட் ஸ்டாம்ப் பின்னாடி வருகிற அளவு கூட பொருளாதாரம் தெரியாது அந்த பொருளாதாரம் தெரியாததுனால அவங்களால பேச முடியல ஒன்று ரெண்டாவது இந்தியாவில் இம்பேக்ட் இருக்கா இருக்காதுன்னு சொல்கிறது மொத்தலையும் பொய் ஏன்னு சொல்கிறேன் இங்கே மெட்ராஸில் பாடி பக்கத்தில் போனீங்கன்னா டிவிஎஸ் டிவிஎஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது அப்புறம் அமல்கமேஷன்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது ராணேன்னு ஒரு மூணாவது குரூப் இருக்குது இவங்கள்லாம் வந்து ஆட்டோ காம்பனெண்ட்ஸ் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அதில் டிவிஎஸ் கம்பெனி ஒன்று இருக்குது சுந்தரம் ஃபாஷ்னர்ஸ்னு அவங்க வந்து ஜிஎம்ங்கிற கம்பெனிக்கு பெரிய லெவலில் மெட்டீரியல் சப்ளை பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்கும் டெஃபினட்டாக பாதிப்பு இருக்குது ராணிப்பேட் பக்கத்தில் மாதர்சன் சூமி அப்படின்னு ஒரு கம்பெனி ஆட்டோ காம்பனண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கு இம்மிடியட் அடி இருக்குது ஃபார்மா கம்பெனிகளுக்கு இப்போதைக்கு அடி இல்லாட்டாலும் கூடிய சீக்கிரம் டேக்ஸ் போடுவேன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு இந்தியாவிலேருந்து ஜென்ஸ் அண்ட் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ட்ராப் இருக்குன்னு சொல்கிறாங்க இந்தியாவிலேருந்து நகையை ரெடி பண்ணி அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களில் ஆல்ரெடி ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிருச்சு இதெல்லாம் பிரதமர் கண்ணுக்கு படலைன்னா இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் என்ன ஆகும்னா இப்போ ஐடி கம்பெனிகள் புது ஆட்களை வேலைக்கு சேர்க்குறதில்ல இன்ஃபோசிஸில் ஐநூறு பேரை வேலைய விட்டு தூக்கினது பிரதமர் கண்ணுக்கு படாமல் இருந்திருக்கலாம் இப்போ என்ன ஆகும்னா ஐடி கம்பெனிகளில் ஆள் எடுக்கிறதே நிறுத்திடுவாங்க ஏன்னா ரிசப்ஷன் வரும் சுமந்த் ராமனை கேட்டிங்கன்னா நல்லா சொல்லுவார் ஏன்னா டிசிஎஸ்சில் ரொம்ப நாள் வேலை பண்ணிருக்கிறார் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் பல பேரோட வேலை போகுது ஜோஹோங்கிற இதில் சாரி ஜொமேட்டோங்கிற கம்பெனியில் எழுநூற்றி ஐம்பது பேரை நேற்று வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க ஓதாங்கிற கம்பெனியில் போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஐநூறு பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்கிறாங்க இன்னும் நான் பட்டியலை படிக்கணுன்னா படித்து காட்டுறேன் இதெல்லாம் ட்ரம்ப்பு முன்னாடி ட்ரம்ப்புக்கு அப்புறம் டிமாண்ட் குறையும் இன்னும் பலாயிரம் பேருக்கு என்ன லட்சம் பேருக்கு மேலே ஐடியில் வேலை போகுது புதுசாக வேலை வாய்ப்பு இல்லை அதனால்தான் பியூஷ் கோயல் நேற்று சொன்னார் பாருங்க இந்தியாவோட ஸ்டார்ட் அப் இக்கோசிஸ்டம ரொம்ப மோசமாக பேசியிருக்கிறாரு என்ன பேசியிருக்கிறாரு இவங்க வெறும் ஃபுட் டெலிவரி தான் பண்ணுறாங்கன்னு அவரை கரெக்ட் பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன் ராஜா மாணிக்கம்னு அறுபத்தெட்டு வயசு ஒருத்தர் இருக்கிறாரு அவர் தான் டாட்டாவோட இது ஃபவுண்ட்ரி ஹெட்டாக இருக்கிறவர் இது வரைக்கும் அஞ்சு செமிகண்டக்டர் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிச்சு விற்கிறாரு விற்றுருக்காரு பியூஷ் கோயலுக்கு நம்ம நினைவுப்படுத்தணும் இந்தியாவில் ஸ்டார்ட் அப் இக்கோசிஸ்டம்லேயே நூற்றி பதிமூணு செமிகண்டக்டர் கம்பெனி இருக்குது இதெல்லாம் விட்டுட்டு அவர் என்ன பேசுகிறாரு நீங்கள் என்ன ஸ்டார்ட் அப் நடத்துகிறீங்க டெலிவரி பாய் நடத்துகிறீங்க சாப்பாடு டெலிவர் பண்ணுறது தான் வேலையான்னு கேட்குறாரு ஒரு பிரதமராக இருக்கிறவர் டண்டூர் நீங்கள் பக்கோடா போட்டு இப்போ நாட்டை காப்பை பழைக்கலான்னு சொன்னவங்க இப்போ பக்கோடா டெலிவர் பண்ணால் தப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும் நீங்கள் பிரதமருக்கு

சொல்லுங்கள் சார் சொல்லுங்க அது பொதுவாக வந்து பங்கு சந்தையில் ஒரு மிகப்பெரிய சரிவு மக்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் அப்படி வரும்போது சாதாரணப்பட்ட மக்கள் குறைவாக பணம் வச்சிருக்கிறவங்க தங்கள் சேமிப்பை ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தால் அவங்க தான் பெரிய அளவில் லாஸை சந்திக்கிறத பார்க்குறோம் அப்படிப்பட்ட நேரத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸு வெளியில் வந்து இல்லை நம்ம எக்கானமியோட ஃபண்டமெண்டல்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் நீங்கள் வந்து பேனிக் ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிற இதை வந்து பிரணாப் முகர்ஜி காலத்துலையும் சிதம்பரம் காலத்துலையும் பார்த்தோம் இப்போ வந்து மார்க்கெட்டில் இருந்து அரசாங்கம் விலகி இருக்கா நாங்கள் இதிலெல்லாம் தலையிடலை மார்க்கெட்டே தன்னை தீர்மானிச்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு அந்த அந்த அணுகுமுறையில் இதை அணுகிறாங்களா இல்லை இல்லை இந்த பப்ளிக் செக்டர் ட்வீட்டு போட்டார் ஒரு இன்டர்வியூ என்டிடிவி கொடுத்த இன்டர்வியூவில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னே சொன்னார் பிரதமரும் சொன்னார் அமித்ஷாவும் சொன்னாங்க ரெண்டாவது விஷயம் அதை ராகுல் காந்தி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு காமிச்சார் எப்படி சில பேர் அதுலேருந்து காசு பண்ணாங்கிறதுக்கு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே காங்கிரஸ் கட்சி நடத்திட்டு யூடியூப்பில் போய் தேடி பார்த்தா அது இருக்கும் ஸ்டா அவங்களுக்கு பொருளாதாரமே தெரியாதவங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் எப்படி தெரிய போகுது அதனால் இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா முன்னாடி எல்ஐசி கார்மெண்ட் கம்பெனியாக இருந்தபோது ஒரு பப்ளிக் கம்பெனியாக இருந்தபோது எல்ஐசிகிட்ட சொல்லுவாங்க நீங்கள் போய் வாங்குன்னு ஏன்னா எல்ஐசி வந்து மியூச்சுவல் பெனிஃபிட் கம்பெனி இன்றைக்கு மாதிரி ஒரு மார்க்கெட் விழுந்தபோது எல்ஐசி லிஸ்டாக இல்லைன்னா எல்ஐசியை விட்டு ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மார்க்கெட்டில் வாங்க வைப்பாங்க அது ஒரு ஃப்ளோர் மாதிரி நிற்கும் அதாவது மார்க்கெட்டை ஒரு அளவுக்கு மேலே விழாமல் தடுத்து நிறுத்தத்துக்கு எல்ஐசியை யூஸ் பண்ணுவாங்க இன்றைக்கி எல்ஐசியை நீங்கள் பார்லிமெண்ட்டில் டிஸ்கஷனே இல்லாமல் ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற கம்பெனியை எடுத்து கவர்மெண்ட் கம்பெனியாக மாற்றி பேக்கெட்டில் மாற்றிக்கிட்டு அந்த ஷேரை விற்றுட்டீங்க இனிமேல் உங்களுக்கு எல்ஐசி மேலே அவ்வளோ கண்ட்ரோல் கிடையாது பெட்ரோல் டீசல் பற்றி பேசி சார் எழுபது டாலர் இந்த பெட்ரோல் அறுபது டாலர் விழுந்திருக்கு பத்து பர்சன்ட் விழுந்துருக்குன்னா உங்களுக்கு ஆறு டாலர் ஏழு டாலர் விழுந்திருக்கு பிரதமருக்கு ரொம்ப நெருங்கியமாக இருக்கிறவர் ஏ ஒன் அப்படின்னு நாங்கள் செல்லமாக கூப்பிட்ற ரிலையன்ஸ் கம்பெனியை அவங்க பங்கில் அஞ்சு ரூபா பெட்ரோல் கம்மியாக விற்கிறாரு எப்படி ரிலையன்ஸால் அஞ்சு ரூபா பெட்ரோல் கம்மியாக விற்க முடியுது டீசலில் ச டீசல் வந்து பல்க்காக வாங்கினீங்கன்னா பத்து ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு எப்படி ரிலையன்ஸால் சில நேரத்தில் ஹாப்பி அவர்னு சொல்லி அஞ்சு ரூபா கம்மியாக பெட்ரோலும் பல்க்காக வாங்கினா டீசலுக்கு பத்து ரூபா கம்மியாகவும் எப்படி கொடுக்க முடியுது அப்போ என்ன நீங்கள் பண்ணுறீங்க தான் பல்காக வாங்குவான் பணக்காரன் இருக்கிற ஊராக பார்த்து அங்கே இருக்கிற பங்கில் அஞ்சு ரூபா கம்மியாக ஒரு உங்கள் ஃப்ரெண்டு விற்பார் பத்து ரூபா கம்மியாக பல்காக டீசல் வாங்குகிறோம் டீசல் வாங்கிப்பான் எல்பிஜியோட பிக்கெஸ்ட் மேனுஃபேக்சரர் வந்து ரிலையன்ஸ் தான் இவங்க எல்லாருக்கும் சகி சலுகை கொடுப்பீங்க அவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபா வந்து பிஎஸ்என்எல் பில் போட மறந்து போய்டும் ஜியோக்கு பில் போடணும் அந்த பில் போட மறந்து போயிடுவாங்க ஏன்னா பாவம் பாருங்கள் பையன் கல்யாணத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது கோடி ரூபா செலவு பண்ணிட்டார் இந்த பில்லு போடாமல் விட்டுட்டோன்னா மறந்து போயிடுவாங்க உங்களுக்கும் எனக்கும் குணம் பிஎஸ்என்எல் பில்லுன்னு இப்போ மறந்துடுவாங்களா இது பாருங்கள் எல்லாமே பார்த்துக்குங்க பிஎஸ்எல் இப்போ பில்லு இன்றைக்கி பெட்ரோல் எல்பிஜி விலையை ஏற்றுறது ஜியோவில் வந்து பெட்ரோல் விலை கம்மியாக கிடைக்கிறது ஹாப்பி ஹவர்ஸில் டீசலுக்கு பல்க் டிஸ்கவுண்ட் இது எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா பப்ளிக்கு வந்து நேஷ்னலைஸ் கம்பெனியில் வராமல் எல்லாத்தையும் ஜியோ பக்கம் திருப்பறத்துக்கு ஒரு வழி ஏன்னா இப்போ இப்போ என்ன சொல்லிட்டாங்க அந்த எஸ்ஆர் ராஸ் ராசன் சாஃப்ட்னு ஒருத்தர் வாங்கினார் இப்போ ராஷன் சாஃப்ட் என்ன சொல்கிறா எனக்கு வித்துட்டு போனோன்னு அந்த அண்ட் சாஃப்ட் கம்பெனியை வாங்குறதுக்கு அதானி பிட் பண்ணியிருக்காரு வாங்கிட்டாருன்னு சொல்ல பிட்டிங்கில் அதானி இன்ட்ரெஸ்ட் எதை எடுத்தாலும் இந்த ரெண்டு பேருக்கு தான் பிஸ்னஸ் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் பில் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க